அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விசுவா வசு ஆண்டு தொடர்ந்து இப்போ நடந்துட்டு இருக்குங்க. இந்த ஆண்டு தொடங்கியதிலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் அப்படின்னு நாம் பார்த்துட்டு வரோம். நாம் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி இந்த வருடம் எப்படிப்பட்ட பலனாக இருக்கும், என்ன மாதிரியான சுப பலன்களை பெற போகிறாங்க, என்ன மாதிரியான அசுப பலன்களை பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயர், இந்த வருஷத்துலையாவது நான் இந்த கோவிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைத்து வைத்திருந்த கோவிலுடைய பெயர், இதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பு நீங்கள் உங்களுடைய ராசிக்கான முழுமையான பலனை தெரிந்து கொள்ளணும். உங்களுடைய எதிர்காலம் பற்றி தெரிந்து கொள்ளணும். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிந்து கொள்ளணும். யாராவது உங்களுக்கு எதிர்மறையாக ஏதாவது செய்திருப்பாங்களோ அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை இருந்தால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருவேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நடத்தையில தெளிவும் சிந்தனையில் நிதானமும் கொண்ட ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசைகளை நீங்கள் பெறுவீங்க. செய்தொழிலில் மேன்மை உண்டாகும். சிக்கலான வழக்குகளில் இருந்தவங்களுக்கு கூட திடீரென அனுகூலமான ஒரு பலன்கள் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எடுத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக கூடும். ஆதரவற்றோருக்கும் நலிந்தோருக்கும் அடைக்கலம் கொடுத்து ஆதரவளிப்பீங்க. சமுதாயத்தில் உயர்ந்தோருடன் அறிமுகமாகக்கூடிய காலகட்டம். உங்களுடைய காரியங்கள் இடையூறின்றி நிறைவேறும். எதிர்பார்த்த எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிலர் புதிய வீடு கட்டி கிரக பிரவேசமும் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர் வழியில இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் சுமூகமான பாக பிரிவினைகளும் உண்டாகும். குடும்ப பாரம்பரியத்தை காப்பாற்றுவீங்க. உங்களுடைய நன்னடத்தையால் அனைவரையும் கவரக்கூடிய தன்மை பெற்றிருப்பீங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உதவி அப்படின்னு வர்றவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம்.
நண்பர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. மற்றபடி உழைப்புக்கு ஏற்ற வருமானம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உலக அறிவு அனுபவம் பலருக்கும் பயன்படும். தீயோரை மன்னிக்கக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட இருக்கும். மேலும் அவர்களிடம் இருந்து விலகி விடுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். பணவரவு சிறிது குறைவாக இருந்தாலும் குடும்ப தேவைகளுக்காக செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. மேலும் கடன் தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. உடன் பிறந்தோர் உங்களால் பயனடைவாங்கன்னு சொல்லலாம். நவீன உபகரணங்களை வாங்குவீங்க. ஒழுக்கத்துடன் நடந்து கொண்டு சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வீங்க. புத்திசாலித்தனத்தால் செயற்கரிய சாதனைகளை செய்வீங்க. துணிந்து செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே லாபகரமானதாக முடியும் காலகட்டம் இது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளில் மாற்றங்களை காண்பாங்க. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கவனத்தோடு செய்து முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் மனம் அறிந்து செயலாற்றுவீங்க. வருமானத்துக்கு எந்த ஒரு குறையும் வராதுங்க. பயணங்களால் நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலதிகாரிடமிருந்து எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விரும்பிய இடமாற்றங்களையும் பெறுவீங்க. வியாபாரிகள் புதிய யுக்திகளை புகுத்தி வருமானத்தை பெருக்க முனைவாங்க. போட்டி பொறாமைகள் சற்று உங்களுக்கு தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொருட்களினுடைய விற்பனை நல்ல முறையில் நடக்கும். புதிய முதலீடுகளில் கவனத்தோடு ஈடுபடக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. கூட்டாளிகளுடன் கலந்து ஆலோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். அரசாங்கத்திலிருந்தும் சலுகைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முக்கியமானவர்களுடைய நட்பு கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக கூடியிருக்கும். முக்கியஸ்தர் என்று பெயர் எடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். கட்சி பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்போடு இருக்குங்க. அதே போல் நீங்களும் சுறுசுறுப்போடு ஈடுபடுவீங்க. கட்சியில் முக்கிய பொறுப்புகளையும் ஏற்பீங்க. நண்பர்களாலும் தொண்டர்களாலும் உங்களுக்கு ஏற்றம் பெறக்கூடிய காலகட்டம். கலைத்துறையினருக்கு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சக கலைஞர்களே உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் பயணங்களால் நன்மைகள் அதிகமாக உங்களால் எதிர்பார்க்க முடியாது. புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடம் அன்பாக பழகுவீங்க. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்களை நடத்தி மகிழ்வீங்க. வருமானம் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குழந்தைகளால் சந்தோஷங்கள் நிறையக்கூடிய காலகட்டம். மாணவ மணிகள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பெற்றோர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மிருகசுரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு நீண்ட முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக நீங்கள் செயலாற்றுவீங்க. அதே போல் எதிர்பார்த்த புகழ், பாராட்டு இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி கிடைக்கிறதுல வாக்குவாதம் கூட ஏற்படலாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்பாதி மிகவும் சிறப்பாக இருக்கும். வேலையில் தீவிர அக்கறை எடுக்க வேண்டும். பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு உடல் நலத்தை பொறுத்தவரையில் பித்தம், மயக்கம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ செலவு வெகுவாக குறையும். மனதில் பதட்டத்தை பளிச்சென்று சொல்வீங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது ஒரு பலனும் நல்ல பயனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்தவங்க திவ்ய தேசங்களுக்கு செல்லலாங்க. அதே போல் செல்வங்கள் குவியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லிவாங்க, அதுவும் நல்லது. கிழக்கு வடக்கு ஆகிய திசைகள் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு இருக்குங்க. மேலும் சந்திரன், புதன், குரு ஆகிய ஹோரைகளில் நீங்கள் எதை ஆரம்பித்தாலும் நன்மைகள் பெறுவீங்க அப்படின்னே சொல்லப்படுதுங்க. அது மிகவும் நல்லது. மேலும் இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படும் அப்படின்னு பார்க்கும்போது, சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்க. அதே போல் நுண்ணறிவும் பேச்சு சாதுரியமும் எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய வல்லமையும் கொண்ட நீங்கள் பழி பாவத்துக்கு அஞ்சி நேர்பாதையில் செல்லக்கூடியவங்களாக இருப்பீங்க. இதுவரை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய கையில் காசு தங்காமல் கடன் பிரச்சனைகளாலும் மனக்கவலைகளாலும் கலங்கடித்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 29/3/2025 முதல் 3/6/2027 இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் எதிலுமே உங்களுக்கு நன்மையான பலன்களையே பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க 2 ஆண்டுகளுக்கு. இதே போல் தடைப்பட்டு கொண்டிருந்த வேலைகள் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். பித்துர்வழி சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் மனைவி வழியில் ஆதரவு பெருகும். அரைகுறையாக நின்று போன வீட்டை கூட முழுமையாக கட்டி முடிக்க வங்கியில் கடன் கிடைக்கும். வெகு நாட்களாக பேசாமல் இருந்து வந்த சகோதரர்கள் கூட இனிமே பேசுவாங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகும். கோயில் கும்பாபிஷேகத்தின் முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்களின் 4ஆம் வீட்டை பார்க்கிறதால தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். தாய் வழியில சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கலாம். சனி பகவான் உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்க்கிறதால மனைவியுடன் வீண் விவாதங்கள் வந்து போகலாம். அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சை வந்து நீங்கும். சனி பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறதால அடிக்கடி தூக்கமின்மையால் அவதிப்படுவீங்க. சுப விரயங்கள் வரக்கூடும். ஆன்மீக பயணம் சென்று வருவதன் மூலமாக புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க.
நீங்கள் பரிகாரமாக பார்க்கும்போது திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் என்னும் ஊரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியில் விற்றிருக்கும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில் சென்று வழிபட்டு வாங்க. விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்க. மகிழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இனி இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலனாக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.